பிங்கி, ஒரே போர் அடிக்குது. ஏதாவது கேம் இருந்தா சொல்லு. ஒரே கடுப்பா இருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
என்ன கேம் விளையாடலாம்?
நீயே யோசிச்சு சொல்லு பிங்கி.
yes or no விளையாடலாமா?
என்னது yes or நோவா? அப்படின்னா இது வரைக்கும் கேள்வியே பட்டதில்லையே நானு.
ஜாலியாக இருக்கும்பா. ஃப்ரெண்ட்ஸாக வர சொல்லி விளையாடலாம்.
சரி சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்றேன், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஜானு வா விளையாடலாம். ஒரே கடுப்படிக்குது. லீவ் விட்டாவே எரிச்சலா இருக்கு. டிவியை பார்த்து போர் அடிக்குது. ஆமா ஜானு, இவ யாரு புதுசா இருக்குது?
இவ எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்கா. பேரு பிங்கி. இவளும் இனிமேட்டு நம்மளுக்கு ஃப்ரெண்டு. நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்து தான் விளையாட போறோம்.
ஹாய், என் பேர் ஸ்வீட்டி.
ஹாய் பிங்கி, என் பேரு பப்ளு.
என் பேர் தான் பிங்கி. உங்க கூட தான் இருக்க போகிறேன்.
சரி சரி பிங்கி, வா நம்ம எல்லாம் ஜாலியா விளையாடலாம். ஸ்கூலுக்கு ஒன்னா போகலாம். லஞ்சை பாதியா ஷேர் பண்ணிக்கலாம். ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நம்ம ஜாலியா கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கேம் விளையாடலாமா? yes or no enjoy பண்ணலாமா?
என்ன மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம், எங்க போயிட்டாங்க? இதோ வந்துட்டா பாரு மல்லி. அவ பேரு வந்து அல்லி.
என்னது மல்லி அல்லி ஜல்லியா?
சரி வாங்க, பேசுனது போதும், ஜாலியா விளையாடலாம் வாங்க. yes or no தானே சொன்னீங்க பசங்களா? yes or no ஒரு பொருள் காட்டுவேன், அதுல நீங்க எஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த பொருள் உங்ககிட்ட கொடுத்துருவேன். நோன்னு சொன்னீங்கன்னா அது நோ. ஓகே?
ஐ வாவ், இதான் yes or நோவா? சூப்பரா இருக்கு கேம். பாப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்றத.
இந்த கேமுக்கு என்னென்ன பொருள் வைக்கலாம்?
ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி லெமன் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் ஒரு முட்டை ஒன்று எடுத்துப்போம். இப்போ சொல்லிட்டேன், முட்டை வந்தேன்னா தலையை உடைச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு ஜெம்ஸ் முட்டாய், அதுக்கப்புறம் ஒரு போர்பான் ஒரு சாக்லேட்டு, அப்புறமாட்டு வந்து மில்கி பார் சாக்லேட். அப்புறமா கேக் இல்லைன்னா எப்படி, ஒரு ஃபைவ் ருபீஸ் கேக் ஒன்று சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன வைக்கலாம் என்ன வைக்கலாம், ஆ மஞ்சி இருக்குது, மஞ்சி வைப்பா. அதுக்கப்புறம் பூண்டு ஒன்று. ஓகே, தண்ணியில வந்து மஞ்சள் கரைச்ச தண்ணியும் சிகப்பு கரைச்ச தண்ணியும் வச்சிருக்கேன். யாரா yes or no சொல்லும்போது எஸ் சொன்னீங்க, தலையில எடுத்து ஊத்திடுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்போம் யார் ஜெயிக்கிறாங்க, யாருக்கு முட்டை உடையுது, யாருக்கு சிகப்பு ஊத்துறேன்னு பாக்குறேன்.
முதல்ல யார் வரீங்க?
நானா ஸ்வீட்டி, நானா ஃபர்ஸ்ட் விளாடுவேன். கடவுளே சாக்லேட் வரணுமே, கடவுளே சாக்லேட் வரணுமே.
ஸ்வீட்டி, yes or no சொல்லு.
ஐயோ, என்ன சொல்றது தெரியலையே. சரி, எஸ். ஏ ஏ ஜாலி, எனக்கு சாக்லேட் வந்துடுச்சே. இந்த சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது யார் வரீங்க?
நான் தான் மல்லி, நான் தான் நெக்ஸ்ட் விளையாடுவேன்.
மல்லி, yes or no? அச்சுச்சோ, எஸ் சொல்லாமா நோ சொல்லாமான்னு தெரியலையே, என்ன வச்சாங்கன்னு தெரியல. சரி, எஸ்.
அட கடவுளே, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு சாட்சி புட்டிங்களே.
நானா அல்லி.
அல்லி, yes or no சொல்லு.
அச்சச்சோ, என்ன வச்சிருக்காங்கன்னே தெரியலையே. எஸ் சொல்லாமா நோ சொல்லாமா தெரியலையே. கடவுளே, நோ சொல்லிடுவோம். நோ.
அல்லி, நீ தப்பிச்சிட்ட, முட்டை மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தது நான் தானா? ஐயோ,
yes or no சொல்லு பப்ளு.
அநேகமா சாக்லேட்டா தான் இருக்கும். கடவுளே, சொல்லிடலாமா? எஸ். என்ன கொடுமை சரவணா இது, பச்சை மிளகா. ஐயோ, காரமா இருக்கு, வேணாம் வேணாம்.
ஐயோ, நான் இப்ப மாட்டிக்கிட்டேனா?
yes or no சொல்லு.
அநேகமா கேக்காதான் இருக்கும். எஸ். அச்சோ, எஸ் சொன்ன அப்புறம் லெமன் வருதே. ஐயோ, எனக்கு வேணும் லெமன். ஐயோ.
நான் தான் பிங்கி. ஐயோ, என்ன கேட்க போறாங்கன்னே தெரியலையே, பயமா இருக்குதே.
yes or no சொல்லு பிங்கி.
இந்த கேமை சொல்லி கொடுத்ததே நான் தான், எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே. சரி, எஸ். ஐயோ, எஸ் சொன்ன மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்களே. ஐயோ, வேணாங்க. ஐயோ, நான் காலைல குளிச்சுட்டேனே. செல்லக்குட்டீஸ், உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருக்குதா? நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியா விளையாடுங்க. இந்த கேம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.